ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர மிகவும் முக்கியமான பாடல். இது இருபதாவது பாடல். இந்த பாடல் வீடு வாசல் மற்றும் செல்வங்கள் செழிக்க அன்னையிடம் வேண்டி சொல்ல வேண்டிய பாடல். வீடு கட்டுவதில் இருக்க தடை தோஷங்கள்லாம் நீங்கணும்னா இப்பாடலை பாடுவதன் மூலம் நீங்கும். நிலம் வாங்க திட்டமிட்டவர்கள் நினைத்தபடி நிலம் வாங்க முடியும். எத்தகைய தடையா இருந்தாலும் அபிராமி அந்தாதியில இந்த பாடல் மூலம் நீங்க பாடுனீங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்குறதுலையோ கட்டுறதுலையோ நிலம் வாங்குறதுலையோ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்கும். இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். உரைகின்ற நின் திரு கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ எந்தன் நெஞ்சமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. இந்த பாடலை சொல்லி அன்னையிடம் வேண்டி வாங்க. உண்மையான பக்தி சிரத்தையுடன் முழு நம்பிக்கையுடன் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அனைவரும் பயன்பெறுங்க. இந்த பாடலை பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல பாராயணம் செய்வது சிறந்த பலனை தரும்னு நம்பப்படுகிறது. இந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வாங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் நீங்க நினைச்சபடி நல்லபடியா வீடு கட்டி நல்லபடியா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அன்னையோட அருள் என்னைக்கும் நிறைஞ்சிருக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.